P J like போட்டிங்களா? Thank you. உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? ஹாய் வெற்றி ப்ரோ, ஹாப்பி நியூ இயர். அகஸ்டின் தம்பி சொல்லியிருக்காங்க. தெரியாது அக்கா. அக்கா ப்ரேயர் பண் ப்ரேயர் பண்ணட்டுமா? புரியலே. ஹாப்பி நியூ இயர் ப்ரோ சொல்லியிருக்காங்க. செல்லதுரை அண்ணா வாங்கண்ணே, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம் சிஸ்டர், லைக் பட்டாச்சு, thank you. V M S தம்பி வாங்க. பாண்டிய நாட்டு தங்கம் கவிதை நாயகன் இனிய ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். ஏன்டா என் பேரு சாவடிக்கிற விஎம்எஸ் தம்பி? புனிதா, என் பேரு பூ புனிதா. ஓகே சிஸ்டர் பாய். ஏன் வந்த உடனே போறீங்க? செல்லதுரை அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தமிழரசு ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்கீங்க. ஹாப்பி நியூ இயர் வாங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுங்க அக்கா. இன்ஸ்டாகிராம் ஐடி தான் V R vlog, same channel name தான். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து சேனல் நேம் தான். இதே மாதிரி வீடியோ தான் அதுலயும் போட்டிருக்கேன். போட்டோ மட்டும் வேற போட்டோ இருக்கும். சாப்பிட்டியா?
கறி வச்சுட்டா.
ஹாப்பி நியூ இயர் நடுவரே. ஹாப்பி நியூ இயர் டேவிட் அண்ணா.
சும்மா கறி வச்சுட்டா.
நானே கழுவிக்கிறேன் அத்தா, நீ கீழே இறங்கு. நான் நலம், நீங்கள் நலமா? நான் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு சிஸ்டர். அப்படியா அண்ணா? சரி அண்ணா, சரி. இல்ல நியூ இயர் எல்லாம் லீவுன்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்ல அண்ணா. சரி அண்ணா, சரி சரி சரி.
அம்மா, அப்பா ஏன் இன்னும் வரல?
வர மாட்டேங்குது அக்கா. நான் நேத்து நைட்டு போட்டு பார்த்தேன், வர மாட்டேங்குதா?
ஆ,
உன் ஐடி சென்ட் பண்ணு. சரி, உன் ஐடி சென்ட் பண்ணு, நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன், அப்புறமா ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்ன காலையில பக்தி பரவசமா இருக்கீங்க? கோயிலுக்கு போறீங்களா? ஆமா அண்ணா, ஆமா ஆமா ஆமா. வீட்டுல சாமி சக்கரை பொங்கல் செஞ்சு சாமி கும்பிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்து சாப்பிட்டு உக்காந்துட்டு உங்க கூட பேசிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுட்டு
வெற்றி அண்ணா ஐடி விஆர் விளாக் ஆ சிக்ஸ் டூ ஒன் நைன் அது போட்டியா?
நீ விஆர் vlog மட்டும் தான் போட்டியா? சிக்ஸ் டூ ஒன் நைன் போட்டியா? Full I D name six two one nine அது போட்டியா வெற்றி தம்பி? அன்பு ப்ரோ ஹாய் அக்கா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அக்கா. வாங்க, ஹாப்பி நியூ இயர் தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் டேவிட் அண்ணா, பிரியம்மா சொல்லியிருக்காங்க. நம்ம லைவுக்கு யாருன்னா நீயும் வந்திருக்கீங்க, நம்ம விஆர் vlog சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் முடிஞ்ச சேனலை வாட்ச் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண விருப்பம் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. சூப்பர் சாட் இருக்கு, பர்ச்சேஸ் பண்ண விருப்பம் உள்ளவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எதுல அக்கா சென்ட் பண்ண? ம் அதுவும் போட்டு பார்த்தாச்சு. சிக்ஸ் டூ ஒன் நைன் போட்டு பார்த்தாச்சு. அப்படியா? இதுலயே சென்ட் பண்ணு. சக்கரை பொங்கல் எனக்கு, உங்களுக்கு இல்லாத சக்கரை பொங்கலா அண்ணா? வாங்க அண்ணா, வாங்க வாங்க வாங்க. வீட்ல என்ன தவிர சக்கரை பொங்கலை சாப்பிட்றதுக்கு யாருமே இல்லை. அவரு சுகர் சாப்பிட்டா குண்டாயிருவான்றாரு, உடம்ப குறைக்கணுங்கிறாரு. அதனால சக்கரை பொங்கல் நான் மட்டும் தான் சாப்பிட்றேன். எனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு நீங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் சக்கரை பொங்கல். Priya happy new year V M S தம்பி சொல்லியிருக்காங்க. வெற்றி தம்பி உங்க ஐடி நேம இதுல சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்ப லைவ் போட்டிருக்கீங்க, லைவ்ல டைப் பண்றீங்களா, இதுல சென்ட் பண்ணி விடுங்க. நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் ட்ரை பண்ணி பாக்குறேன். சேனலுக்கு வரும் அனைவருக்கும் ஆங்கில இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அன்பு உறவுகளே. டேவிட் அண்ணா சொல்லியிருக்காங்க. டேவிட் அண்ணா சாப்பிட்டாச்சா? காலையில என்ன ஸ்பெஷல்? டேவிட் அண்ணா.